Srirangam Ranganathar கோவிலில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மேற்கொண்ட தரிசனத்தை நிறைவு செய்தார் பிரதமர் Modi. தொடர்ந்து இளவரசனிடம் பேசலாம். இளவரசன், தற்போது Srirangam ரங்கநாதர் கோவிலில் சுவாமி தரிசனத்தை பிரதமர் Modi அவர்கள் முடித்திருக்கிறார். அடுத்த நிகழ்வுகள் என்ன?
கண்டிப்பா சர்மிளா, தற்பொழுது ஆன்மீக நிகழ்வா முக்கிய நிகழ்வான ஒன்றான Srirangam ரங்கநாதர் கோயிலில் பாரத பிரதமர் Modi வந்து பல்வேறு சன்னதிகளுக்கும் சென்று தரிசனம் செய்து தற்பொழுது தரிசனத்தை நிறைவு செய்தார். இன்று முக்கிய நிகழ்வான Srirangam த்தில் வந்து மிகவும் முக்கியமானது நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல தலைமை பீடமாகவும் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் இந்த Srirangam ரங்கநாதர் கோயில் வந்து ராமரனுடைய குலதெய்வ கோயிலாக கருதப்படுகிறது. ஆகையால் ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்றாக இந்த பாரத பிரதமர் கோயிலுக்கு வந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த கோயிலில் உள்ள பல்வேறு சன்னதிகளிலும் தரிசனம் செய்தார். அப்பொழுது தரிசனம் செய்வதற்கு வந்து அவர் பாரம்பரிய தமிழர்களுடைய பாரம்பரிய வேட்டி மற்றும் பட்டு வேஷ்டி மற்றும் அங்கவஸ்திரம் அணிந்து உள்ளே சென்று அவர் கோயிலில் வழிபட்டார். பல்வேறு சன்னதி, அதாவது குறிப்பாக வந்து மூலவர் சன்னதி, தாயார் சன்னதி உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகள் வழிபட்ட அவர் கம்பராமாயணம், அதாவது வடமொழியில் வந்து வால்மீகி என்பவர் ராமாயணத்தை இயற்றினாலும் இந்த தமிழில் வந்து கம்பர் வந்து கம்பராமாயணத்தை இயற்றினார். அந்த கம்பராமாயணத்தை வந்து அரங்கேற்றம் செய்வதற்கு Srirangam த்தில் தான் முதன் முதலாக அந்த கம்பராமாயணத்தை வந்து அரங்கேற்றம் செய்தார். அந்த அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபத்தில் வந்து இருந்து பல்வேறு இசை கச்சேரி மற்றும் பாடல்கள், அந்த வேத வேத புராண பாடல்களை வந்து அவர் கேட்டார். அதற்கு பிறகு வந்து பிரதமர் மீண்டும் அந்த உடையவர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதியில் தரிசனம் செய்து தற்பொழுது அந்த தரிசனத்தை நிறைவு செய்துள்ளார். தரிசனம் செய்து விட்டு தற்பொழுது கோயிலிருந்து அவர் புறப்பட தயாராக உள்ளார். கோயிலிலிருந்து அவர் தற்பொழுது தெற்கு உத்தர வீதியில் வந்து நடந்து செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அதிகாரிகள் அதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளனர். அவர் விருப்பப்பட்டால் பக்தர் பொதுமக்கள் மற்றும் பாஜகனுடைய வரவேற்பை மீண்டும் பெறுவதற்காக அவர் சிறிது தூரம் நடந்து சென்று அதற்கு பிறகு வந்து கார் மூலம் செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்படி அவர் கார் செல்லும் போது வந்து தெற்கு உத்தர வீதி வழியாக சென்று மேற்கு உத்தர வீதி, வடக்கு உத்தர வீதி வழியாக மீண்டும் Srirangam த்தினுடைய வடக்கு நுழைவாயில் வழியாக வெளியே சென்று அங்கு யாத்ரிகா நிவாசத்தில் அமைக்கப்பட்டுள்ள முன்பு அமைக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து அவர் சரியாக வந்து ஒரு மணியிலிருந்து ஒன்னு ஐந்து மணிக்குள் வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து புறப்படுவதற்கு தயாராக அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது நிலவரப்படி Srirangam கோயிலில் ஆன்மீக நிகழ்வுகளில் முக்கிய ஒன்றான, அதாவது ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த Srirangam த்துக்கு தரிசனம் செய்து வந்த பாரத பிரதமர் அந்த ஆன்மீக நிகழ்வு தரிசனத்தை வந்து நிறைவு செய்துள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் Srirangam கோயிலிலிருந்து அவர் தெற்கு உத்தர வீதி வழியாக அவர் புறப்படுவதற்கு தயாராக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது.
ஆன்மீக நிகழ்வான இந்த Srirangam கோயில் தரிசனம் செய்வது வந்து மிகப்பெரிய ஒரு கடமையாக பாக்கியமாக கருதுவதாக அவர் உள்ளே சென்ற அவர் பட்டாச்சாரியர்களிடம் பாரத பிரதமர் தெரிவித்ததாக கூறப்படும் நிலையில வந்து இந்த Srirangam கோயிலில் உள்ள பல்வேறு சன்னதிகள் மட்டுமில்லாமல் பல்வேறு பாரம்பரிய அமைப்புகளை கண்டு பாரத பிரதமர் வந்து வியந்ததாகவும், அது குறித்து வந்து அந்த பாரத பிரதமர் Modi யிடம் வந்து இந்த கோயிலின் சிறப்புகளை பட்டாச்சாரியர்கள் எடுத்து கூறியதாகவும், எடுத்து கூறியதை ஒவ்வொன்றாக கேட்டறிந்த பாரத பிரதமர் அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொரு அந்த அரிய சிற்பக்கலையையும் கண்டறிந்து வியந்த அவர் தற்பொழுது ஸ்ரீரங்கத்தினுடைய கோவில் ஆன்மீக தரிசனத்தை வந்து நிறைவு செய்து தற்பொழுது புறப்பட தயாராக இருக்கிறார். இதனை ஒட்டி ஏராளமான தொண்டர்கள், பொதுமக்கள் வந்து தெற்கு உத்தர வீதி மற்றும் மேற்கு உத்தர வீதிகளில் வந்து அவர்கள் தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் பாரத பிரதமரை மீண்டும் ஒரு முறை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் பாரத பிரதமரை வரவேற்கும் விதமாக கைகளில் மீண்டும் பல்வேறு மலர்களை மலர்களை வைத்துக் கொண்டும் பூக்களை வைத்துக் கொண்டும் அதே சமயத்தில் பாரத பிரதமர் வாழ்க, ஜெய் ஸ்ரீராம் என கோஷங்களை எழுப்பியவாறும் ஒரு புறம் இருக்கின்றனர். இன்னொரு புறம் ஏராளமான சாமியார்கள் வந்து அங்கு பாட்டு பாடி பாரத பிரதமரை வரவேற்பதற்காக பல்வேறு இடங்களில் பாட்டு பாடியவாறு அவர்கள் அங்கு காத்திருக்கின்றனர். சாலை ஓரம் இருபுறமும் வந்து மக்கள் கூட்டம் நிரம்பி வலு வரி வழிந்து வரும் நிலையில் இன்னும் தொடர்ந்து Srirangam கோயில் வந்து ஐந்தடுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பில் உள்ள நிலையில் வந்து பாரத பிரதமர் இன்னும் சற்று நேரத்தில் Trichy ஸ்ரீரங்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து அவர் Rameshwaram செல்வதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ள நிலையில் தற்பொழுது பாரத பிரதமர் ஆன்மீக நிகழ்வை நிறைவு செய்து தெற்கு வீதி வழியாக தொண்டர்களை சந்திக்க உள்ளார்.